Annamalai க்கு தைரியம் இருந்தால் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை வச்சு தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு குக்கிராமத்தையும் வேணா ஒரு மலைவாழ் கிராமத்தையும் வச்சு எங்களோடு பேசுவதற்கு மேடையில் பேச தயாராக இருக்கான்னு கேளுங்க. நான் அவரை மேடையில் சந்திக்கிறேன். அதற்கு யோக்கியம் உண்டுன்னா அந்த ஆளை வர சொல்லுங்க, இல்லாட்டி எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் போய் பேச. மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் தமிழகத்தை ஒப்பிடுவதற்கு எந்த பாஜக ஆளுகின்ற மாநிலத்திலும் அப்படி ஒரு நிலைமை இல்லை, இல்லை, இல்லை.
எங்களுடைய செய்தி தொடர்பாளர் அனுப்பி வைக்கிறேன்னா மனோஜ் தங்கராஜ் அவரோடு எங்களோட செய்தி தொடர்பாளர் எப்ப வேணாலும் வந்து பேசுவாரு. இடத்தையும் நேரத்தையும் ஒரு முடிவு பண்ணட்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அவங்க தலைவர் அனுப்பி வச்சா நான் வர்றேன். ஸ்டாலின் அவங்க அனுப்பி வைக்க சொல்லுங்க, நான் வர்றேன். பாரதிய ஜனதா கட்சி தலைவர் நானு, நான் தயாரா இருக்கேன். திமுக தலைவர் அவங்க தலைவரை கூப்பிட்டு சொல்லுங்க. மனோஜ் தங்கராஜ் வர்ற மாதிரி இருந்தா எங்களுடைய செய்தி தொடர்பாளர் அவர்கிட்ட வருவாரு. இடத்தையும் நேரத்தையும் அவர் சூஸ் பண்ணணும்.
Annamalai க்கு தைரியம் இருந்தால் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை வச்சு தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு குக்கிராமத்தையும் வேணா ஒரு மலைவாழ் கிராமத்தையும் வச்சு எங்களோடு பேசுவதற்கு மேடையில் பேச தயாராக இருக்கான்னு கேளுங்க. நான் அவரை மேடையில் சந்திக்கிறேன். அதற்கு யோக்கியம் உண்டுன்னா அந்த ஆளை வர சொல்லுங்க, இல்லாட்டி எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் போய் பேச. மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் தமிழகத்தை ஒப்பிடுவதற்கு எந்த பாஜக ஆளுகின்ற மாநிலத்திலும் அப்படி ஒரு நிலைமை இல்லை, இல்லை, இல்லை.
எங்களுடைய செய்தி தொடர்பாளர் அனுப்பி வைக்கிறேன்னா மனோஜ் தங்கராஜ் அவரோடு எங்களோட செய்தி தொடர்பாளர் எப்ப வேணாலும் வந்து பேசுவாரு. இடத்தையும் நேரத்தையும் ஒரு முடிவு பண்ணட்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அவங்க தலைவர் அனுப்பி வச்சா நான் வர்றேன். ஸ்டாலின் அவங்க அனுப்பி வைக்க சொல்லுங்க, நான் வர்றேன். பாரதிய ஜனதா கட்சி தலைவர் நானு, நான் தயாரா இருக்கேன். திமுக தலைவர் அவங்க தலைவரை கூப்பிட்டு சொல்லுங்க. மனோஜ் தங்கராஜ் வர்ற மாதிரி இருந்தா எங்களுடைய செய்தி தொடர்பாளர் அவர்கிட்ட வருவாரு. இடத்தையும் நேரத்தையும் அவர் சூஸ் பண்ணணும்.
Annamalai க்கு தைரியம் இருந்தால் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை வச்சு தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு குக்கிராமத்தையும் வேணா ஒரு மலைவாழ் கிராமத்தையும் வச்சு எங்களோடு பேசுவதற்கு மேடையில் பேச தயாராக இருக்கான்னு கேளுங்க. நான் அவரை மேடையில் சந்திக்கிறேன். அதற்கு யோக்கியம் உண்டுன்னா அந்த ஆளை வர சொல்லுங்க, இல்லாட்டி எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் போய் பேச. மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் தமிழகத்தை ஒப்பிடுவதற்கு எந்த பாஜக ஆளுகின்ற மாநிலத்திலும் அப்படி ஒரு நிலைமை இல்லை, இல்லை, இல்லை.
எங்களுடைய செய்தி தொடர்பாளர் அனுப்பி வைக்கிறேன்னா மனோஜ் தங்கராஜ் அவரோடு எங்களோட செய்தி தொடர்பாளர் எப்ப வேணாலும் வந்து பேசுவாரு. இடத்தையும் நேரத்தையும் ஒரு முடிவு பண்ணட்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அவங்க தலைவர் அனுப்பி வச்சா நான் வர்றேன். ஸ்டாலின் அவங்க அனுப்பி வைக்க சொல்லுங்க, நான் வர்றேன். பாரதிய ஜனதா கட்சி தலைவர் நானு, நான் தயாரா இருக்கேன். திமுக தலைவர் அவங்க தலைவரை கூப்பிட்டு சொல்லுங்க. மனோஜ் தங்கராஜ் வர்ற மாதிரி இருந்தா எங்களுடைய செய்தி தொடர்பாளர் அவர்கிட்ட வருவாரு. இடத்தையும் நேரத்தையும் அவர் சூஸ் பண்ணணும்.
Annamalai க்கு தைரியம் இருந்தால் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை வச்சு தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஒரு குக்கிராமத்தையும் வேணா ஒரு மலைவாழ் கிராமத்தையும் வச்சு எங்களோடு பேசுவதற்கு மேடையில் பேச தயாராக இருக்கான்னு கேளுங்க. நான் அவரை மேடையில் சந்திக்கிறேன். அதற்கு யோக்கியம் உண்டுன்னா அந்த ஆளை வர சொல்லுங்க, இல்லாட்டி எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் போய் பேச. மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் தமிழகத்தை ஒப்பிடுவதற்கு எந்த பாஜக ஆளுகின்ற மாநிலத்திலும் அப்படி ஒரு நிலைமை இல்லை, இல்லை, இல்லை.
எங்களுடைய செய்தி தொடர்பாளர் அனுப்பி வைக்கிறேன்னா மனோஜ் தங்கராஜ் அவரோடு எங்களோட செய்தி தொடர்பாளர் எப்ப வேணாலும் வந்து பேசுவாரு. இடத்தையும் நேரத்தையும் ஒரு முடிவு பண்ணட்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அவங்க தலைவர் அனுப்பி வச்சா நான் வர்றேன். ஸ்டாலின் அவங்க அனுப்பி வைக்க சொல்லுங்க, நான் வர்றேன். பாரதிய ஜனதா கட்சி தலைவர் நானு, நான் தயாரா இருக்கேன். திமுக தலைவர் அவங்க தலைவரை கூப்பிட்டு சொல்லுங்க. மனோஜ் தங்கராஜ் வர்ற மாதிரி இருந்தா எங்களுடைய செய்தி தொடர்பாளர் அவர்கிட்ட வருவாரு. இடத்தையும் நேரத்தையும் அவர் சூஸ் பண்ணணும்.